சிவாய நம ஓம், சிவாய நமக, சிவாய நம ஓம் நம சிவாயா. சிவாய நம ஓம், சிவாய நமக, சிவாய நம ஓம் நம சிவாயா. பச்சை பசும்பால் எடுத்து பத்திரமா கொண்டு வந்து பார்வதியின் மணாளனை பக்குவமா நீராட்டி அபிஷேகம் செய்தோம் எமையாதரிப்பாய் ஈசனே. அபிஷேகம் செய்தோம் எமையாதரிப்பாய் ஈசனே. கட்டி கட்டி தயிரெடுத்து கலசத்திலே கொண்டு வந்து பார்வதியின் மணாளன பக்குவமா நீராட்டி அபிஷேகம் செய்தோம் எமையாதரிப்பாய் ஈசனே. கனியால் அபிஷேகம் செய்பவர்க்கு ஐயா கண்முன்னே வந்து நிற்பாராம். ஓம் சிவாய ஓம் சிவாய ஓம் சிவாய சங்கரா. சசிதரனே சுந்தரேசா ஓம் சிவாய சங்கரா. சுந்தர கலாதரனே ஓம் சிவாய சங்கரா. சசிதரனே சுந்தரேசா ஓம் சிவாய சங்கரா. காசிநாதா விஸ்வநாதா ஓம் சிவாய சங்கரா. சிவாய ஓம் சிவாய ஓம் சிவாய சங்கரா. ஆடும் பாம்பை அணிந்தவனே ஓம் சிவாய சங்கரா. சசிதரனே சுந்தரேசா ஓம் சிவாய சங்கரா. ஆனைமுகன் தந்தையாரே ஓம் சிவாய சங்கரா. சசிதரனே சுந்தரேசா ஓம் சிவாய சங்கரா. ஆறுமுகன் தந்தையாரே ஓம் சிவாய சங்கரா. சசிதரனே சுந்தரேசா ஓம் சிவாய சங்கரா. ஐயப்பன் தந்தையாரே ஓம் சிவாய சங்கரா.
சசிதரனே சுந்தரேசா ஓம் சிவாய சங்கரா. இன்னைக்கு இந்த விபூதி அபிஷேகம் பார்க்கறது அவ்வளோ ஒரு விசேஷமான ஒன்று. அது மட்டும் அல்ல, மாத பிறப்பு, அது மட்டுமல்ல சோமவார பிரதோஷம் நம்ம வில்வ லிங்கேஸ்வரருக்கு நம்ம காணும் பாக்கியம் நமக்கு எல்லாத்துக்கும் கிடைச்சிருக்கு. நல்லா வேண்டிக்கங்க. என்னென்ன கோரிக்கை இருக்கோ எல்லாம் இப்போ கேளுங்க. இந்த விபூதி அபிஷேகம் அவ்வளோ ஒரு முக்கியமான அபிஷேகம். ஆராதனை ஆராதனை ஆரத்தி ஆராதனை. ஏகாம்பர நாதனே ஓம் சிவாய சங்கரா. வாங்களேன், அப்படி நின்றுக்கலாமா? எல்லாரும் நினைக்கிறீங்களே கிடைக்கும். இவ்வளோ கஷ்டத்தில் அவரை பார்க்குறோம் மலையில். வையத்து அப்பனே ஓம் சிவாய சங்கரா. சசிதரனே சுந்தரேசா. வாழ்க வாழ்க நாதன் தாழ் வாழ்க வாழ்க. இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. கோகழி ஆண்ட.